அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலார்லேருந்து வரேண்ணா.
சரிங்க சார்.
இப்போ இது என்ன ஊர்ண்ணா?
இது வந்து சார் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுக்கா ஜெயங்கொண்டம் ஒன்றியம் கழுவந்தோண்டி ஊராட்சி சார்.
ம். உங்கள் பேருங்கண்ணா?
ஆனந்தனுங்க.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. இப்போ நீங்கள் சவுக்கு சாகுபடி எவ்வளோ நாளாண்ணா பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் நம்மளுக்கு வினவு தெரியாததுலேருந்து தாத்தா ஆயா அதன் பிறகு அப்பா எல்லாமே நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
ம். சரி.
இப்போதான் சார் இந்த ஹைபிரிட் கன்று இந்த இதெல்லாம் வந்தது.
ஆ.
அதுக்கு முன்னாடிலாம் நாற்று விட்டே எடுத்து போட்டுக்கிட்டு இருந்ததுங்க. ஒரு பகுதி சவுக்கியா இருக்கும், ஒரு பகுதி வேற ஏதாவது கடலையோ நெல்லோ வேற ஏதாவது பயிர் முருங்கை அப்படின்னு பண்ணிட்டு இருந்தோம் சார்.
ம்.
இப்போ ஒட்டு மொத்தத்தையுமே எல்லாத்தையுமே 22 ஏக்கர் சவுக்கை போட்டாங்க.
ம்.
அதில் வந்துட்டு பாதி ஹைபிரிட்டு கன்று GH5உம் நாட்டு கன்றும் நாற்று கன்று வாங்கிட்டு வந்து ஊனுனது சார். இது ஒரு வருஷம் 6 மாதம் சார், 1.5 வருஷத்து கன்றுங்க. நல்லா இருந்தது சார். அக்ரி இதுல இருந்து வந்து சுசீலா மருந்து கடையில இருந்து வந்து கண்ணு சாகுதுன்னு சொல்லி நாங்கள் கடைக்கு போயிட்டு அக்ரி கொஞ்சம் கன்சல்ட் பண்ணோங்க. அவங்க நம்ம வயலை வந்து பார்த்தாங்க. பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி இருக்குது, இது வந்து வேரழுகல் பூஞ்சா நோய், இதை எடுமுனையிலே இது பண்ணலைன்னா கொல்லை முழுக்க பரவி எல்லா கொள்ளையவும் காலி பண்ணிவிடும், இருக்கிறத முழுக்க சவுக்க காலி பண்ணிவிடும்னு சொல்லி சொன்னாங்க சார். நாங்கள் கொஞ்சம் ஆலட்சமாக என்ன பண்ணிட்டோம்னா, எப்பொழுதும் போல் இந்த வேறு கரையான் அடிக்கும் அப்படி இப்படி இதை கணக்கு பண்ணிக்கிட்டு இதை கொஞ்சம் எதையுமே ஆலட்சமான முறையில் விட்டோம் சார். அவங்க வந்து சொன்னப்ப நாங்கள் இது பண்ணியிருந்தோம்னா ஒரு கன்று ரெண்டு கண்ணோட போயிருக்கோம் சார். இப்போ ஏக்கருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 100% கன்று போட்டிருக்கோம்னு சொன்னால் 30% காலி ஆயிடுச்சுங்க. அதன் பிறகு திரும்ப அவங்கள அழைச்சிட்டு வந்து காட்டின பிறகு நாங்கள் அப்போவே சொன்னோமே, நீங்கள் கொஞ்சம் ஆலட்சமாக விட்டுட்டீங்களா அதனால வந்ததுன்னு சொன்னாங்க சார். மருந்து எழுதி கொடுத்துட்டு போனாங்க. வந்தாங்க, நானும் கடையில் போய் மருந்துலாம் வாங்கினேன் சார். வாங்கிட்டு வந்து அந்த மருந்துகளை ஊற்றின பிறகு மொதல் டைம் ஊற்றுனதுமே அந்த மஞ்சள் நோவு தாக்குதல் இதாகி புது குரூப்பு வர ஆரம்பிச்சிச்சுங்க. அந்த நாங்கள் கவனிக்காத விட்டது மட்டும் அப்போ பட்டது பட்டதோட செத்து போச்சு சார். மறுபடியும் திரும்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாவது டோஸும் ஊற்றுங்க, ஆலட்சமாக விட்டுறாதீங்க, இருக்கிற அந்த நோயை வந்து இன்னும் நிறைய இடம் முழுக்க அந்த நோய் பரக ஆரம்பிச்சிரும். அதாவது வந்து ஒரு பேனா கூரில் அந்த எழுத்து முனையில் இருக்கிற இதில் இருக்கிற அதில் இருக்கிறதே பல லட்சம் கிருமிகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி கொல்லை முழுக்க பார்க்க போனால் இது எவ்வளவோ இருக்குது, கொல்லை முழுக்க பரவிட்டே போயிடும். வெட்டுற கண்டிஷனில் கூட எல்லாம் இந்த அளவுக்கு வளர்த்து வீணாக்கிடாதீங்கன்னு சொல்லி எங்களுக்கு வந்து அறிவுறுத்தல் பண்ணி கன்சல்ட் பண்ணாங்க சார். அதன் பிறகு ரெண்டாவது கடுவும் ஊற்றிட்டாங்க. இப்போ நல்லா இருக்கு சார். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் வந்து பட்டது சார். இந்த அளவுக்கு மரமே பட்டிருக்குது சார்.
ம்.
அதன் பிறகு இருக்கிறது மஞ்சள்லாம் இப்போ புதுசாக தெளிவாகிட்டு இருக்குது சார். ரெண்டாவது கடு ஊற்றி நல்லா இருக்குங்க. இப்போ நாங்கள் அவங்கள கன்சல்ட் பண்ணலைன்னா சார் எங்களுக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து ஏறக்குறைய இது நாட்டுக்கன்று 6 ஏக்கருங்க. 6 ஏக்கருமே எவ்வளோ லாஸ் ஆயிருக்குங்கிறது முன்னாடி சவுக்கை போட்டு வெட்டினவங்களுக்கும் தெரியும், இப்போ போட்டிருக்கவங்களுக்கும் இது ஒரு இதுங்க.
அதை தான் வரதை அப்பப்போ கவனிச்சுக்கிட்டா பரவாயில்ல சார். கடலை கிடையாது, ஒரு நெல் கிடையாது சார். 3 மாதத்து பயிர் 6 மாதத்து பயிர் போகட்டுங்கிறதுக்காக 1.5 வருஷத்து கன்று இந்த மாதிரி இருக்கு. ஒரு வருஷத்துல போட்டவங்களும் இருப்பாங்க. இது 3 வருஷம் 2.5 வருஷத்தினுடைய மகசூல். எவ்வளோ விவசாயி கடன் வாங்கி நல்ல முறையில் செஞ்சுருப்பாங்க. மருந்து, அதாவது வந்து மருந்து கடைக்காரவங்களுடைய ஆலோசனைப்படி அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணி இந்த அளவுக்கு செஞ்சிருந்தா எனக்கு இவ்வளோ பெரிய இழப்பீடு வந்திருக்காது சார். இவ்வளோ தூரம் வளர்த்தும் அவங்கள எதையுமே சொன்னதை பொருட்படுத்திக்காம விட்டதுனால் வந்ததுங்க. இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதெல்லாம் பட்டு போச்சுங்க, ஏத்தியா பட்டு போச்சு. இந்த பங்குல எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து இப்போ இருக்கிறதே வந்து 100ல 10% தான் கண்ணு இருக்குது. அவங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சதே இந்த கண்ணுல, இந்த வயக்காட்டுல தான் சார். அவங்களுடைய ஒப்புதன் பேர்ல நான் கொஞ்சம் அவங்களுக்கு ஒத்துழைச்சி ஈடுபாடு கொடுத்துருந்தனால் எனக்கு நல்லது செஞ்சிருப்பாங்க. இவ்வளவு தூரம் இதாக இருக்கு. அப்ப இதன் பிறகு கேட்ட பிறகு எனக்கு நல்ல முறையில காப்பாத்தி கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு வயக்காட்டை தவிர்த்து பாக்கெல்லாம் எவுத்திய ஒன்று தான் இருக்குது. ஆரம்பிச்சதே இந்த இடம் தான் சார்.
இதில் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நீங்கள் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆயிடுச்சு.
ஆமா சார். இப்ப நீங்க அதாவது வந்துங்க, நீங்களும் வந்தீங்க, சாரும் வந்தாங்க, ஓனர்லாம் வந்தாங்க, பார்த்து இதன் பிறகு ஊத்துனதுக்கு பிறகு நல்லா இருக்கு சார்.
ம் ம்.
நாங்க ஏன்னா இதை கொஞ்சம் கவனிக்காத விட்டதுனால இது எங்களுடைய தவறு தான் சார் முழுக்க முழுக்க. ரெண்டாவது கடுவு மொத கடுவுலேயே தெளிஞ்சிச்சிங்க. நாங்க கொஞ்சம் இந்த நோயை வந்து கொஞ்சம் முத்த விட்டுட்டாங்க, கொஞ்சம் கவனிக்காத நடந்ததுனால சார்.
ஆரம்ப நிலையிலே சொன்ன உடனே ஃபாலோ பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு பரவி இருக்காது.
ஆமா சார். ஏன்னா இப்ப வந்து சொன்னாங்க, கடையில சொன்னாங்க, நாங்க கொஞ்சம் ஆலட்சமா எடுத்துக்கிட்டோம் சார்.
ம்
அதாவது வந்து இந்த கோடை நாள், காத்தடி நாள், ஆடி மாசம் வந்தாலே சார் இந்த காத்துல பட்டு போறதுன்னு நினைச்சுக்கிட்டே அலட்சமா விட்டுட்டோம் சார். ஏன்னா என்னை விட எங்க அப்பாலாம் சீனியருங்க இந்த சவுக்க இதுல வந்து. அவங்க என்னன்னா வந்து கொஞ்சம் ஆலட்சமா இருந்துட்டாங்க. நான் சொன்ன இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நடக்குது, மருந்து கடைக்காரவங்க வந்து பார்த்துட்டு போயிட்டு சொல்லிட்டாங்கன்னு. மருந்தையே இன்னொரு தவறு சார், வாங்கிட்டு வந்து 10 நாள் வச்சுட்டாங்க. கொஞ்சம் அஜாக்கிரதை பண்ணதுங்க. ஊத்திருந்தேன்னா அதனுடைய பெனிஃபிட் தெரிஞ்சிருக்குங்க. அவங்க மருந்தை டெமோவுக்கே கொடுத்தாங்க. ஒரு ஏக்கரு, அதாவது ஒரு 10 கண்ணுக்கு ஊத்துங்க, அதுல ஊத்தி சரியா இருந்துச்சுன்னா மறுபடி வந்து இது பண்ணுங்க, இல்லைன்னா உங்களை நாங்க வந்து கம்பல் பண்ணலன்னு அவங்க சொன்னாங்க. அந்த அதனுடைய அறிவுறுத்தலின் படியிலுமே நாங்க கொஞ்சம் கேர்லெஸ்ஸா விட்டதுனால வந்த வேணைங்க இது. இல்லைன்னா எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு இழப்பீடு வந்திருக்காது சார். இப்ப அதன் பிறகுங்க இந்த இது நாட்டு கண்ணையும் ஊத்தியாச்சு, ஹைபிரிட்டுக்கும் எல்லாத்துக்கும் வாங்கி ஊத்திட்டு இருக்கிறோம் சார். சின்ன கண்ணு இருக்கு, பேஜ் பேஜா போட்டிருக்கிறோங்க. வருதோ வள்ளியோங்க இந்த நிலைமை வந்து ஹைபிரிட்டு என்ன சார், காத்து மழை தாங்கணுங்கிறதுனால வந்து ஹைபிரிட்டு பாதி ஒரு 12 ஏக்கரும் 12 ஏக்கர் நாட்டு சவுக்கையும் போட்டிருந்தாங்க.
ம்.
புதுச்சத்திரம் போய் தான் வந்து நாட்டு கன்று வாங்கிட்டு வந்து நாற்று அரிச்சிட்டு வந்து போட்டதுங்க. அதாவது இயற்கைக்காக மாத்தி பண்ணுனது அது வந்து இந்த மாதிரி வந்து இந்த ஏதோ ஒரு இது நடந்துச்சு நோய் தாக்குதல்னால. அதாவது வந்து உங்களுடைய நீங்க சொன்னதை வந்து நாங்க பொருட்படுத்திக்காத விட்டதனுடைய விளைவுகள் இது.
ஆனால் வந்துட்டு சார் இப்போ நல்லா இருக்குங்க. இப்போ வராத கண்ணுக்கும் ஊற்றிக்கிட்டு இருக்கிறோங்க. ஏன்னா வந்துடும் அப்படிங்கிறத வச்சு ஊற்றிக்கிட்டு இருக்கோம் சார். ஏன்னா இந்த அளவுக்கு போயிடுச்சு. இது 1.5 வருஷத்துக்கு கண்ணு, இப்போ 7-8 மாதத்துக்கு கண்ணுக்கும் ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் 2 மாதம், இன்னும் 2 வருஷம் ஆகும் சார் வெட்டுறதுக்கு. அது விட்டு இதே நிலைமை வந்துருமோ என்னமோங்கிறதுனால நாங்களே ஊற்ற ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
இந்த மருந்தினுடைய இது நல்லா இருக்கு சார். கண்ணை வந்து படாத அளவுக்கு நல்ல முறையில் வச்சிருக்குங்க.
இப்போ ஊத்துனதுக்கு அப்புறம் புது குருப்பு வர ஆரம்பிச்சிச்சு இல்லை?
புது உறுப்பும் வர ஆரம்பிச்சிருக்கு சார். இது வந்துங்க நீங்க வந்து பார்த்துட்டு போன பிறகுதான் சார் இதை.
ம். ம்.
ஏன்னா ஆல்ரெடி நாங்க வந்து இந்த இதை என்ன பண்ணிட்டோம்னா பட்டு போக வச்சுட்டோங்க எங்களுடைய அஜாக்கிரதையில. இப்ப ஊத்துன பிறகு நல்லா இருக்குது.
இதெல்லாம் செத்து நிறையா செத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு பயம் வந்து மறுபடியும் சரி ஓகே.
ஆமா, பயம் வந்தது சார். அது இப்ப ஒண்ணு ஒண்ணு பழுத்ததெல்லாம் நல்லா தெரியுங்க. அந்த அந்த பக்கத்துல எல்லாம் பழுத்ததெல்லாம் திரும்ப பச்சை பிடிக்குது சார்.
ஆமாம்மா. ஒரு சிலது பழுத்ததெல்லாம் குறுக்க ஆரம்பிச்சிச்சு, குறுக்கு வர ஆரம்பிச்சிச்சு புதுசாக.
ஆமா, அதான் குறுக்க ஆரம்பிச்சிச்சு. பழுத்தது திரும்ப வந்து இலை வந்து பச்சை பிடிக்க ஆரம்பிச்சிருக்குங்க.
ம்.
இதுலயே வந்து அன்கண்டிஷன்ல போனது தான் சார் பட்டுடுச்சிங்க,
ஆரம்ப நிலையிலே முழுமையாக நோய் பரவுனதெல்லாம் பட்டுருச்சு.
பட்டுருச்சு சார்.
ஆ.
இது வந்து நாங்க முத்த விட்டதுனால வந்தது தான் சார். எடுமுனையிலேயே நாங்க இதை பண்ணியிருந்தோம்னா எங்களுக்கு இந்த நிலைமை இல்லைங்க.
ஓகே.
இனிமேல் சவுக்க சாகுபடி பண்ணிட்டு இருக்கும் அனைத்து விவசாயிகளுக்குங்க இதை என்ன மாதிரி கேர்லெஸ்ஸா விட்டுடாதீங்க. ஹைபிரிட் கண்ணா இருந்தாலும் நாட்டு கண்ணா இருந்தாலும் இது வருது சார். இதை நீங்க வந்துட்டு அதாவது கொல்லையில வந்துட்டு மஞ்சளா இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, இது சும்மா தண்ணி விடாம வறட்சியில வந்தது, காத்தால வந்ததுன்னு வந்து பொருட்படுத்தாம, அதாவது சுசிலா அக்ரி கடையில அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரோ வாட்ஸ்அப் நம்பரோ இதுல நீங்க அவங்கள தொடர்பு கொண்டு இதுக்கான உரிய நடவடிக்கை எடுங்க. ஏன்னா நான் ஃபுல்லா லாஸ் ஆயிட்டேங்க. அதனால நான் அனுபவிச்சதுனால சொல்றேன் சார். இருக்கும் விவசாயிகளுக்கு இது ஒரு ஒரு எனக்கு என் மூலியமா நீங்க வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு நல்ல முறையில செஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஏன்னா 3 வருஷத்து பயிர் சார், எவ்வளவோ வந்து கஷ்டப்பட்டு நைட்டு பகல்னு பாராம தண்ணியை விட்டு கழிச்சு மழை வெயிலெல்லாம் அது சாஞ்சதெல்லாம் நிமித்து நல்ல முறையில் இது பண்ணியிருப்பீங்க. அதை நீங்க வந்து இப்போ ஏதாவது ஒரு குறை நடந்துச்சு, இல்லை பழுத்துச்சு, இல்லை ஏதோ ஒரு ஃபால்ட்டுன்னா சுசீலா அக்ரிகல்ச்சர்ல அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர்லயோ வாட்ஸ்அப் நம்பர்லயோ அவங்களுடைய யூடியூப்லயோ வந்து தொடர்பு கொண்டு அவங்கள உடனடியாக இது பண்ணி இதை சரி செஞ்சுக்கிங்க. ஏன்னா இந்த நோய் வந்து உண்மையிலேயே பரவிட்டு போயிட்டு இருக்குதுங்க. அதுக்கான நடவடிக்கை என்ன எடுக்கணுமோ எடுத்துருங்க. அதே மாதிரி வந்துட்டு சார் வேறு கட்டையில நான் வேறு கட்டையை அடியோட அறுத்துட்டு போட்டிருக்கேன் சார் கண்ணு. அதுல என்ன நடக்குதுன்னா சார், நிறைய எருவுகள் இருக்கிறதுனால வேறு கரையான் அதிகமாக உண்டாகி சின்ன சின்ன கண்ணுகளெல்லாம் பட்டையை தின்னுடுது சார். அதுவும் முறிஞ்சு போயிருந்ததுங்க. அவங்கள்ட்ட வந்து கன்சல்ட் பண்ணி வேறு கரையானுக்கு மருந்து அதுல வந்து ஒட்டு பாசியோட சேர்த்து கொடுத்தாங்க. அந்த கண்ணுல வந்து அடியில ஊத்தணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி நான் என்ன சார் இத்தனை நாளை வச்சுட்டு ஊத்துறதான்ட்டு ஸ்ப்ரேவும் பண்ணணும். எனக்கு அதுக்கும் ஒத்துழைச்சு நீ ஸ்ப்ரே வேணும்னாலும் சொல்லுன்னு சொல்லி அதுக்கு மாத்து மருந்து கொடுத்து ஸ்ப்ரேவும் பண்ண சொன்னாங்க. ஆளுங்க கிடைக்காதவங்களுக்கு நான் அப்படின்னு கேட்டேன். அதே மாதிரி வந்து ஊத்தணும்னு சொன்னாங்க. இந்த இதுக்கெல்லாம் நான் ஊத்துனதுனால தாங்க காப்பாற்ற முடிஞ்சது. இவ்வளோ பெரிய மரம் வந்து சின்ன கண்ணுக்கெல்லாம் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். வேறுகரையான் தாக்குதலும் நடக்குதுங்க. அதுக்கும் சேர்த்து மருந்தை எடுமுனையிலே அடிச்சிருங்க. வேறுகட்டையோட போடுறவங்களுக்கு அது நல்லதுதான் சார், பெனிஃபிட் தான். ஏன்னா வந்து மரம் காற்று அடிக்குது, போது வருது, சாயுதுங்கிறதுனால அந்த பழைய வேர்ல போய் இந்த புது வேர் பின்னிக்கிறதுனால மரம் சாயிறது தடுத்து நிறுத்திடுங்க. போடுறதுனால தப்பு கிடையாது சார், நல்லதுதான். கொள்ளைக்கு நல்ல இது கொடுக்குது. இந்த கட்டை மக்க மக்க அந்த கட்டை புதுசாக நம்ம போடுற கண்ணு வளர்ச்சி அதிகமாக வருதுங்க. இருந்தாலும் அதில் வந்து நீங்கள் வந்து வேறுகரையான் மருந்து, இந்த மாதிரி வந்து இந்த பூஞ்சான் மஞ்சள் நோவு மருந்து, இது எல்லாத்தையும் எடுமுனையிலே கொடுத்து கண்ணோட கண்ணாவே கிளப்பிட்டு வந்துட்டீங்கன்னாங்க நம்மளுடைய செலவினத்தையும் கம்மி பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு இந்த அளவுக்கு போய் இறந்து போச்சுன்னு மனவேதனை உண்டாக வேண்டியது கிடையாது. பாக்குறவங்களாம் எல்லாரும் கேட்குறாங்க, என்ன நீயே இந்த மாதிரி அலட்சமா விட்டுட்ட, சவுக்க சவுக்குன்னு இருந்து அந்த மாதிரி விட்டுட்டியான்னாங்க. நான் வந்துட்டு சுசீலா மருந்து கடையில என்னை வந்து கன்சல்ட் பண்ணி சொன்னாங்க, எடுமுனையிலே இதை நீ நிறுத்துப்பான்னு சொல்லி நான் அவங்களுடைய பேச்சை கேட்காததுனால இந்த அளவுக்கு ஆயிட்டாங்க. அனைத்து விவசாயிகளுங்க கையெழுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். ஏன்னா இது எனக்கு நடந்ததை வச்சு சொல்றேன். நீங்கள் யாரும் வந்து என்ன மாதிரியே நீங்க வீணாகிடக்கூடாது. கண்ணுல மஞ்சள் நோவு வருது, மஞ்சளா இருந்தாலோ வேற ஏதாவது சொடுங்கல் வந்தாலோ அவங்கள கன்சல்ட் பண்ணி உரிய நடவடிக்கை எடுத்து மருந்தை வாங்கி செலுத்துங்க. நம்ம வந்து விவசாயத்துல சவுக்கையில நல்ல ஈடுபாடு வருது, நல்ல ரேட்டு போயிட்டு இருக்குது. எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏன்னா இப்ப எல்லாருமே வந்து சவுக்க போடுற நிலைமைக்கு மாறிட்டாங்க ஆளுனுடைய தட்டுப்பாட்டால. அதே மாதிரி வந்து கரண்ட் மும்முனை இப்ப மின்சாரம் இல்லாததுனாலையும் இந்த மாதிரியான இதுக்கு எல்லாம் மரப்பயிரே வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால சவுக்க நல்ல ஈல்டுல பண்ணிட்டு இருக்கிறவங்க புதுசா பண்ற சவுக்க விவசாயிகளும் நல்ல முறையில செஞ்சு இது பண்ணி மருந்து கடைக்காரங்களுடைய அறிவுறுத்தலின்படி நீங்க கேட்டுக்கணும்னு உங்களை கையெழுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் சார். நீங்க வந்து அனைவருமே வந்து இதை இது பண்ணி நீங்க என்ன செய்யணும்னா வந்து, ஏன்னா நான் நஷ்டம் அடைஞ்சதுனாலதான் இந்த அளவுக்கு கையெழுத்து கும்பிட்றேன், அது என்னுடைய போயிடணுங்கிறதுனால. நீங்க வந்து நல்லா இருக்கணும். ஏன்னா நான் இதை தொண்டு தொட்டு போட்டுக்கிட்டு இருந்ததுனால, ஆமா போ நம்ம தான் வந்து எனக்கு வயசு சார் 36 ஆகுதுங்க, சரி போ இதுல என்ன நம்ம தான் தொண்டு தொட்டு போடுற மாதிரி இந்த நோயை சந்திக்காததுங்க. இப்ப புதுசா வந்திருக்குது. இவங்க இல்லைன்னு சொல்லியிருந்தா இதுல எனக்கு வந்து இழப்பீடுங்கிறது வேற பெரிய ஒரு அவமானம் மாதிரி ஆயிருக்குங்க. காரணம் என்னன்னா எல்லா ஒள்ளையும் போட்டு இந்த அளவுக்கு ஆனது. எனக்கு வந்து நல்ல முறையில காம்பாந்து பண்ணி என் சவுக்கி அந்த அளவுக்கு ஆக்கியிருக்கிறாங்க. சுசீலா அக்ரோ சர்வீஸ் கிட்ட நீங்க இது பண்ணி அவங்களுடைய தொடர்பு நம்பரு, ஃபோன் நம்பரோ வாட்ஸ்அப் நம்பரோ யூடியூப்லேயே கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட இது பண்ணி நீங்க எடுமுனையிலே நிறுத்திக்கிங்க. நிறுத்தி நல்ல முறையில சவுக்க விவசாயத்தை நீங்க தொண்டு தொட்டு நீங்க கடைசி வரைக்கும் விவசாயம் பண்ணி வரணும்னு பணி அன்போட கேட்டுக்கொள்கிறேன் சார்.
ஓகேண்ணா.